சரி, அப்போ உட்காந்துருங்க. 12 மணி வரைக்கும் இப்படியே உட்காந்துருப்போம். 11:45 எழுந்திரிச்சிடலான்னு அடுத்த வேலையை பார்க்கணும்ல.
அதான் வாங்க 12 மணி.
சொல்லுங்க. நைட்டு எத்தனை நேற்று சாயந்தரம் நிறைய நடத்திருக்கேன். உண்மையிலே நான் சொன்னேன், அந்த மாதிரி என் முன்னாடி நடத்துனாங்கன்னா நான் இவங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். அவ்வளோ கேள்வி கேட்பேன். அவ்வளோ கேள்வி கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அது இருக்குது. கேள்வின்னா அந்த கேள்வியில் கேட்க கேட்கத்தான் இன்னும் அதுக்குள்ளே இருக்கிற உள் விளக்கங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். அப்போ நீங்கள் எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? சொன்னதை மாத்திரம் கேட்டுக்கிட்டு மண்டையை மண்டையை ஆட்டிட்டு போயிட்டா அப்புறம் எப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க? அதை எப்படி மாற்றி பயணங்கள் பண்ணுவீங்க? சொல்லுங்க. களம்பூர்லேருந்து ஆரம்பித்தேன் இல்லையா? முதல் உங்கள்கிட்ட நம்பிக்கையிலேருந்து ஆரம்பித்தேன் சரியா? ரேவதிக்கு ரைடு விட்டுலேருந்து அப்படியே ஆரம்பித்து இந்த நம்பிக்கை மேலே எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல களம்பூரில் ஆரம்பித்தேன். களம்பூரில் ஆரம்பித்து களம்பூரில் எப்படி சத்தியம் கெட்டு போச்சு அப்படிங்கிறத வச்சு அதிலேருந்து கிளம்பி வேலூருக்கு போனேங்கிறதுலேருந்து அப்படி எல்லாம் போகணும் தொட்டு போயிட்டேன். இதில் கேட்க வேண்டியது நிறைய இருக்குது. இதை கூட இப்போ நான் தான் சொல்ல வேண்டியது. எங்கே ஆரம்பித்தேன் என்ன செஞ்சேங்கிறத நான் தான் சொல்ல வேண்டியது. நீங்கள் யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லை உண்மையிலேயே மறந்துட்டு தெரியாமல் இருக்கிறீங்களா? இல்லை சொல்லக்கூடாது, நம்ம சொன்னால் நமக்கு ஏதாவது உயிர் ஒரு ஆபத்து வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல மௌனத்துக்கு. உங்களை மாதிரி இப்படி மௌனமாகவே இருந்திருந்தால் நான் இந்த இடத்துல இந்த ஸ்தானத்தை பிடிச்சிருக்க முடியுமா? சோபாசாமி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா? இன்றைக்கும் வீட்லேயே இருந்து பிரார்த்தனை பண்ணி சகலத்தையும் சாதிச்சுக்கிட்டு இருக்கிற பவானி அது வர முடியுமா? உங்களை மாதிரி இருந்தால் பங்களாவுக்கு வர முடியுமா? இன்னும் புவனாங்கிற ஒரு ஜீவன் அப்பாவி, அது கூட இன்னைக்கு பல விஷயத்தை சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு தெரிஞ்சவரை வீட்டில் இருந்து சொல்லிக் கொடுத்ததை கற்றுக்கிட்டு நடைமுறைப்படுத்திட்டு இன்னைக்கு சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. பேசுறதுக்கே பயப்படாது. இன்னும் சொல்ல போனால் சாதாரணமாக பேசுறதுக்கே அவ்வளோ அப்பாவி பொண்ணு அந்த பொண்ணு.
இன்னைக்கு சென்னைக்குள்ளே தனியாக இருந்து வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கு தைரியமாக. சென்னைன்னு ஊர் தான் பேர், ஆனால் தனியாக இருக்கிறது சென்னையில் ரொம்ப கஷ்டம். பக்கத்து வீட்டுக்காரனே சங்கரத்து போட்டு விட்டுவான் சென்னை வாசிகள் அப்படிதான் இருக்கும். ஏன்ப்பா தனியாக இருக்க, டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துட வேண்டியதானே வேலூர் பக்கம் அப்படின்னா கூட, போங்கப்பா நீங்கள் இருக்கும்போது நான் எதுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி. அவன் மக கூட நான் எங்கள் ஊருக்கு வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு கூட சொல்லியிருக்கேன். நான் எங்கேயும் வர முடியாது, ஒத்தையில் இருந்துக்கிட்டு நீ பயம் இல்லாமல் இருக்கேன்னா நான் எதுக்கு பயப்படணும், எனக்கு எங்கள் சாமி இருக்கும்போது அப்படின்னா மகளுக்கு அப்படி தான் பதில் சொல்லியிருக்கேன். சின்ன புழுவுக்கு கூட பழகான அலர் வருவான். நீங்கள் இப்படி இருந்தால் அவங்களாம் அப்படி இருக்க முடியுமா? உங்களை மாதிரி இருந்திருந்தா என்ன சொன்னாலும் ஒரு வாசம் வராதுன்னு. எங்கேயாவது மண்டிக்கு எடுத்துகிட்டு போய் விட்டாங்க, எங்கேயாவது நரவு இருந்தால் எடுத்துட்டாங்க, கரைச்சி கரைச்சி கொதிச்சு வீச்சம் எடுத்து போய் அது ஏதாவது பேசுவாங்களான்னு பார்ப்பேன். ஏதோ பேசுவீங்கன்னு சொல்லி வந்தோம் சாமி, நீங்கள் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க. நான் தான் பேசிட்டு தானே இருக்கேன், நீங்கள் தான் பேசாமல் இருக்கீங்க. நானாக எடுத்து பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லா கழுதையும் வாந்தி பண்ணியாச்சு. புதுசாக நான் என்னத்தை வாந்தி பண்ணி என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஒவ்வொருத்தராக அப்படி கேளுங்க சார். ஒவ்வொருத்தராக அப்படி கேளுங்க. அவங்களுக்கு என்ன கேள்வி அப்படி கேளுங்க அப்படின்னு
இல்லையா?
அந்த குழந்தைய இப்படி கொண்டு வந்தாங்கல்ல சாமி, உங்ககிட்ட புதுசு. அப்போ அவங்களுக்கு உங்களை யாருன்னு தெரியாது.
ஆமாம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை எப்படி வந்துச்சு? நீங்கள் வந்து எப்படி ஐயா உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கே ஒரு பயம் இருந்திருக்கு, புதுசாக நம்ம பயிற்சியிலேருந்து வந்திருக்கோம்.
ஆமாம், பயந்தான். புதுசாக ஏதாவது ஒன்று ஆகி போனால் சும்மா இருப்பாங்களா?
கத்திட்டு இருந்தாங்க.
அதில் எப்படி ஐயா அதை உங்களுக்கு
கிராமத்து பகுதியில் சும்மா இருப்பாங்களா? துவைச்சிட மாட்டாங்க, துவைச்சு நம்மள.
என்ன வெளியே நின்று கத்திட்டு இருந்தாங்க இல்லையா 10 பேர் வெளியே நின்று.
இன்னும் வெளியில ஏற்கனவே பஞ்சாயத்து கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்களும் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், இப்போ பிள்ளையா இருந்தால்
இது ஐயா எப்படி உங்களுக்கு வந்து அந்த இதை இந்த இதை கொடுப்பா, இது சரியாகும் எப்படி சொன்னாங்க? நீங்கள் எப்படி அதை கேட்டீங்க ஐயா?
அவரு ட்ரெயின் ஏறி வந்து சொன்னாரு.
அதான் பிரார்த்தனை அவங்க பண்ணிட்டு இருங்கன்னு தானே சொன்னாங்க.
எப்படி வந்து அதெல்லாம் ஆன்மா ரீதியா பேசக்கூடியதை வந்து எப்படி வந்து சொன்னாருன்னு சொல்லவா முடியும்?
ஆன்மா ரீதியா அவங்க.
இதுவும் வந்து ஐக்கியப்படுத்தி
ஏன்பா அப்போ அது அவர் சொன்னார் அப்படின்னு சொல்றது கூட அது எப்படி வந்து சொன்னாருன்னு சொன்னா தான் நாங்கள் நம்புவோம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு இந்த வார்த்தை.
அப்படி இல்லை சாமி, எப்படி நீங்க உங்களுக்குமே அது பயமா இருந்துச்சுல்ல, எப்படி அந்த
உண்மைதான், பயன்தான். சரி, அதுக்குன்னு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நீ என்னை நாடு அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு நம்ம இப்படி வந்து தர்ம சங்கடத்தில் வந்துட்டீங்கன்னு நம்ம ஆன்மா ரீதியாக பேசும்போது அவங்க ஆன்மா ரீதியாக நமக்கு பதில் கொடுக்க போகிறாங்க.
கூப்பிடு
அந்த பதில் மேலே நம்பிக்கையோடு நம்ம செய்யணும், அதுதான் நம்பிக்கை. அதே நேரத்தில் நமக்கு குருவுக்கு இருக்கிற உறவு நமக்கு இருக்கு, அவங்க என்ன சொன்னாலும் நமக்கு நம்பிக்கை வரும்.
அவங்க நம்மளுக்கு
ஆனால் எதிரில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை வர்றதுதானே பெரிய விஷயம்.
அவங்களுக்கு எப்படி?
அவ்வளோ நாள் தவம் இருந்து ஒரு குழந்தைய பெற்று ஒரு குழந்தை ஒரு அல்லாடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து நம்பிக்கையோட கொடுக்கலாம். அவங்களுக்கு வர்றதா நம்பிக்கை பெரிய விஷயம். அவங்களுக்கு எப்படி அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னு நாம கூட இப்போ கூட சொல்ல முடியாது.
ஆனா
அது அவங்க வந்து உங்களை முருகனாவே நினைச்சிருக்காரு. அந்த முருகனே
பாவிச்சுட்டாங்க, அவங்க சொன்ன விதம் பாவிச்சுட்டாங்க. அவங்க எல்லாரும் சண்டை போடும்போது, சொந்தக்காரங்களாம் சண்டை போடும்போது அவங்க சொன்ன பதில், அவங்களுக்கு சொன்ன பதில் அது
அதுவும் அந்த இடத்துல அவரு அவங்க அப்பா வந்து ஸ்ட்ராங்கா இருந்ததுனாலதான் இது நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அம்மா ஸ்ட்ராங்கா இருந்து அப்பா ஸ்ட்ராங் இல்லாட்டி அது நடக்காது.
உண்மையிலே அதுதான். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல அதிகமாக வந்து நின்னது அந்த தகப்பனார் தான். தெரிஞ்சுதா? அவர் ஸ்ட்ராங்காக நின்னதுனால தான் அந்த இடத்துல நிற்க முடிஞ்சது. புரிஞ்சுதா? அதுதான். அதாவது அவங்களே சார் அவங்களுக்கு அவங்களை இறை மேலே வச்சிருந்தது, அவங்களை எப்படி நம்மளை பாவிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் அது அவங்க தான் உறுதி பண்ணிக்கணும். அவங்க அதை உறுதி பண்ணதுனால தான் அதுக்கப்புறம் பல பேர் அதை நம்பி வந்தாங்க. ஏன் ஒரு முஸ்லீம் குடும்பமே வந்துச்சு கிட்னி பெயினரில்.